மூவேந்தர்களில் ஒருவர். வில் எய்வதில் இவர்கள் வித்தகர்கள். எனவேதான் இவர்கள் கொடியிலும் வில் மற்றும் அம்பு பொறிக்கப்பட்டிருக்கும். தமிழகத்தின் மேற்கு பகுதியையும் சில கேரளாவில் உள்ள பகுதியையும் ஆண்டவர்கள். கரூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தவர்கள். முசிறி இவர்களது முக்கியமான துறைமுகங்களில் ஒன்றாகும். அவர்கள்தான் சேரர்கள். யார் இந்த சேரர்கள்? சேர நாட்டை ஆண்ட அரச வம்சத்தினரை சேரர்கள் என்பர். இன்றைய தமிழகத்தின் கொங்கு நாட்டு பகுதியே அக்கால சேர நாடு. மேலும் வேணாடு, குட்டநாடு, தென்பாண்டி நாடு போன்ற தற்போதைய கேரளாவில் உள்ள இடங்களையும் சேரன் ஆண்டான். முற்கால சேரர்களை பற்றி மிகவும் அரிதாகவே செய்திகள் உள்ளன. சங்ககால சேரர்கள் பற்றி சிறிதளவு செய்திகள் உள்ளன. சங்ககால இலக்கியமான பதிற்றுப்பத்தில் சேர அரசர்களை பற்றி செய்திகள் உள்ளன. சங்ககால சேரர்கள் கொங்கு நாட்டை மையமாக கொண்டு ஆட்சி புரிந்தனர். ஆனால் பிற்கால சேரர்கள் ரோமானியர்களின் வணிகத்தின் பொருட்டு கேரள வர்மாக்கள் கிளர்ச்சி மூலம் கொல்லத்தை தலைமையிடமாக கொண்டு கேரளத்தில் தனி ஆட்சி நிறுவினர். கேரள வர்மாக்கள் சமஸ்கிருதத்திற்கு முக்கியத்துவம் அளித்ததால் அங்கு தமிழ் அழிந்தது. சேர படைபலம் குறித்து பாவாணர் கூறியது: முத்தமிழரசிடம் யானைப்படை மிகுதியாயிருந்தது. சோழ வேந்தனிடம் அறுபதனாயிரம் யானைகள் இருந்ததாக ஒரு சீன வழிப்போக்கன் குறிப்பிட்டிருக்கிறார். யானை இயல்பாக கூட்டம் கூட்டமாய் வாழும் குடமலை தொடரையுடைய சேரனிடத்தும் பாண்டியனிடத்தும் எத்தனை அளவு இருந்திருக்க வேண்டும் என்பதை ஊகித்து உணர்ந்து கொள்ளலாம். சேர மன்னன் பெருஞ்சோற்று உதியஞ்சேரலாதன் இவர்தான் சேர வம்சத்தின் முதல் மன்னன் என அறியப்படுகிறது. வஞ்சியை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தவர். இவரது காலம் ஒன்று முதல் மூணாம் நூற்றாண்டுக்குள் இருக்கலாம் என அறிய முடிகிறது. இவருக்கு அடுத்த சேர மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஏழு மன்னர்களை வென்று அவர்களுடைய கிரீடத்தை உருக்கி தங்கத்தால் ஆன மாலையை செய்து கொண்டார் என்று பாடுகிறார் குமட்டூர் கண்ணனார். சேரன் செங்குட்டுவன் இவரின் தம்பிதான் சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் என நாம் அறிந்ததே. இவர் செய்த ஒரு செயலை பரணர் போற்றி புகழ்கிறார். அது என்னவென்றால், செங்குட்டுவன் பல சிற்றரசர்களையும் பேரரசர்களையும் வென்றான். கணவனை இழந்த பெண்மணிகளின் கூந்தலை களைந்தான். அம்மயிரால் திரிக்கப்பட்ட கயிற்றால் யானைகளை வண்டியில் பூட்டி பழையன் என்பானுடைய காவல் மரத்தை தலைநகரத்துக்கு எடுத்து சென்றான். அங்கே வேறு எங்கும் காணப்படாத தமிழ் வழக்கம் ஒன்று இருந்தது. ஒவ்வொருவரும் காவல் மரம் வைத்துக் கொண்டு அதை பாதுகாப்பதாகும். கடல் கொள்ளையர்கள் ஒரு தீவுக்கு நடுவில் காவல் மரமாக ஒரு கடம்ப மரம் வைத்திருந்ததாகவும் அதனை சேரலாதன் வெட்டி வீழ்த்தி அதில் வெற்றி முரசு செய்து கொண்டதாகவும் நூல் சொல்கிறது. இதேபோல் தமிழ் முருகன் கடல் நடுவே இருந்த சூரபத்மனின் மாமரத்தை வெட்டியதாகவும் கந்த புராண வாயிலாக அறிய முடிகிறது. அதை சொல்லி முருகனுக்கு இணையானவன் சேரன் என்கிறார் புலவர்.
சேரமான் பெருஞ்சேரலாதன் சங்ககால சேர அரசர்களில் ஒருவன். வெண்ணிப்போரில் கரிகால சோழன் எய்திய அம்பு சேரமான் பெருஞ்சேரலாதன் மார்பில் பாய்ந்து முதுகையும் கிழித்து புண்ணாக்கியது. இதனை புறப்புண்ணாக கருதி வடக்கிருந்து உயிர் நீத்தவர். அக்காலத்தில் வடக்கிருந்து உயிர் நீத்தல் என்ற பழக்கம் இருந்தது. வாளை வடதிசையில் தலைகீழாக குத்தி நிறுத்தி அதனை பார்த்து வடக்கு முகமாக அமர்ந்து கொண்டு போரிட மாட்டேன் என்னும் மன உறுதியுடன் உண்ணாமல் இருந்து உயிர் துறத்தல். இந்த இழி செயலுக்கு வருந்திய போர்க்களம் அமைதியாகிவிட்டது. சோழனின் வெற்றி முரசு முழங்கவில்லை. பாணர் யாழிசை கூட்டி பாடவில்லை. வீரர்கள் வெற்றியை கொண்டாடி கள் பருகவில்லை. ஊரில் உள்ள மக்கள் சுற்றத்தாருடன் தேறல் அருந்தவில்லை. உழவர்கள் வயல்வெளியில் புரசை ஓசை எழுப்பவில்லை. அந்த ஊர் மக்கள் திருவிழாவை கூட மறந்துவிட்டனர். சேர நாட்டிலிருந்து சோழ நாட்டுக்கே வந்து பேரரசன் கரிகாலனை தாக்கிய இந்த சேரன் மிக பெரிய அரசன்தான். குலசேகர ஆழ்வார். இவர் பிற்கால சேரர்களில் ஒருவர். இரண்டாம் சேர ராஜ்யத்தை உருவாக்கியவர். இவருக்கு அடுத்து வந்த சேரர்கள் வரலாற்றில் முக்கியமான இடங்களை பிடிக்கவில்லை. அதில் சிலர் முனிவர்களாக சென்று விட்டனர். சேர மன்னர்களில் கடைசி மன்னராக அறியப்படும் ரணவர்மா குலசேகரன். இவர் ஆட்சி காலம் ஆயிரத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி நூற்றி இருபது கேடி. இவருடைய சமகால சோழ மன்னன் குலோத்துங்க சோழன். இவருடன் அவர் போரிட்டார் என வரலாறு கூறுகின்றது. இவர் இந்தியாவை விட்டு வெளியேறி இஸ்லாத்தை தழுவியதாக கூறுகின்றனர். இது சேர வம்சத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததுடன் ஆட்சியாளர்கள் திருவாங்கூரை சுற்றியுள்ள பகுதிக்குள் அடைத்து வைக்கப்பட்டனர். தென்னிந்தியாவிலிருந்து சீனாவிற்கு முதல் தூதரகத்தை அமைத்ததால் சேரர் மிகவும் பிரபலமானவர். எத்துணை மன்னர்கள் ஆட்சி செய்தாலும் சேரர்களுக்கு என்று வரலாற்றில் ஒரு முக்கிய இடம் உள்ளது. இவர்கள்தான் சேரர்கள்.